ராமதாஸ் உள்ள வந்து மாங்காய்க்கு ஓட்டு போடாத சூரியன் ஓட்டு போட்டு கேட்பாரா? ரெண்டுக்கும் வாய்ப்பு இல்லை. டி கே மணி, அருள், சின்னம்மா கோட்டால மூணு பேர் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பாங்க. ராமதாஸ் ஓய்வெடுப்பார். இதுதான் நடக்க போகுது. அவங்களுக்கு இப்போ பதவி வேணும். பதவி இல்லாமல் இருந்தால் சோறு இல்லாமல் கூட இருந்துருவாங்க. திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, congress இருக்கு, கம்யூனிஸ்ட், அத்தனை பேரும் அந்த விசிட்டிங் கார்டுக்காக தான் அரசியல் இருக்காங்க. மக்கள் நலன்னா அரை சதவீதம் கூட எங்கேயுமே இல்லை. மரம், செடி, கொடிகள், இயற்கையை நேசிச்சுட்டு அமைதியாக வாழ்வதுதான் ஐயாவுக்கு நல்லது. அவர்களை விரட்டுனா கருணாநிதியை விரட்ட முடியல, வீரமணியை விரட்ட முடியல, அப்புறம் ராகுல் எப்படி விரட்டுவார்? கருணாநிதிக்கு இந்த பரம்பரை சொத்தை பாதுகாக்க வேண்டியது, கட்சியை பாதுகாக்க வேண்டியது. அதுக்காக இதை என்ன பண்ணணும், கூட்டிட்டு எங்க போகணும்? அப்போ வே கே சி வேணுகோபாலுடைய திட்டத்துக்கு ஆதரவாக இருந்தாலும் திமுக congress உடைஞ்சிடும். ஸ்டாலின் பார்த்தாரு, பரட்டை என்ன என்ன பண்ணாருன்னா செல்வ பெருந்தொகையை கூப்பிட்டாரு.
ம். ம்.
திமுக அரசாங்கத்தில் பத்து சதவீதம் எந்த வேலை நடந்தாலும் கமிஷன் கொடுத்துட்டு இருக்கிறேன், நீங்க நான் சொல்லுவதை கேட்கணும். ஐயா சொல்லுங்க கேட்குறேன்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அதே வேளையில இன்னைக்கு அன்புமணி பாமக, ராமதாஸ் பாமகன்னு இருக்கு இல்லையா?
ம்
இந்த ராமதாஸ் பாமகவுடைய வாய்ப்பு என்னவா இருக்கு?
இல்லை, ராமதாஸ் அமைதியாயிருவார். ராமதாஸுக்கு இருக்கிற ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமு திமுகவில் இப்போ உள்ளே வரக்கூடாதுன்ட்டாரு திருமா ராமதாஸ்.
யாரு வேண்டான்றாரு.
வேண்டான்ட்டார்,
bjp இருக்கும் இடத்துல பாமக இருக்கும் இடத்துல தான் இருக்க மாட்டேன்.
வரவே மாட்டேன்ட்டார். அதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி சரி.
சரி, உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க, நாங்கள் மூணு சீட் தர்றோம். இதை திமுக தனியாக பேசுகிற பொழுது அவர் மறுத்துட்டார் ராமதாஸ்.
யாரு? ராம் மருத்துவரையா வேண்டான்ட்டார்.
நான் ஏன் ஏன் மாங்காய்க்கு ஓட்டு போட வேண்டாம் நான் கேட்க முடியாது, என்னுடைய மாங்காய்க்க மா உதயசூரியனுக்கு ஓட்டு போட கேட்க முடியாது. அதனால் திருமாவளவன் இதை மறுத்து விட்டார்.
ம், அதை மறுத்து விட்டார், சின்னத்தை மறுத்து விட்டார்.
ராமதாஸ் அவ்வளோதான், அவ கூட்டணியே வராது, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை
அதாவது ஜி கே மணி, அருள் போன்றவர்கள்லாம் திமுகவில் இணைந்து கொள்வார். அதான் கடைசியாக நடக்கும், அதான் நடக்கும்.
அப்படிங்களா?
வேற இந்த ரெண்டு ஆப்ஷன் ஏதாவது நடக்குமா?
ஏதாவது நடந்தே ஆகணுமே,
எது நடக்குங்கிறீங்க? திரும்ப சேர்த்துக்கு வரா?
வாய்ப்பு இல்லை. நேற்று வரைக்கும் தெளிவா சொல்றாரு, bjp பாமக இருக்க மட்டும் தான் இருக்க மாட்டேன்றாரு.
ஆமாம். அப்போ ஆமாம், அப்போ ராமதாஸ் உள்ள வந்து மாங்காய்க்கு ஓட்டு போடாத சூரியன் ஓட்டு போட்டு கேட்பாரா? ரெண்டுக்கும் வாய்ப்பு. அப்போ ஜி கே மணி, அருள், சின்னம்மா கோட்டால மூணு பேர் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பாங்க, ராமதாஸ் ஓய்வெடுப்பார்.
என்னதான் முடிவியா?
இதுதான் நடக்க போகுது, வேற வழியே இல்லை. சரி, எப்படி இருந்தாலும் புதுசாக ஒரு வழியை கண்டுபிடிங்கன்னா கண்டுபிடிப்பதற்கான வழிகளை அடைக்கப்பட்டு விடும்.
இந்த வன்னியர் மக்களுடைய அடையாளம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, பேசணும் இல்லையா?
அதெல்லாம் அன்புமணி பரவன் அவர் என்ன முதலியார் சங்க தலைவரா அவரு? இல்லை செட்டியார் சங்க தலைவரா?
ம்
வன்னியர் சங்க தலைவர் தானே.
ம்
அப்பாவுக்கு பிறகு மகன், கருணாநிதி பின்னாடி ஸ்டாலின், அப்போ வைகோவுக்கு பின்னாடி துரை வைகோ, இப்படித்தான் அது அங்கே அரசியல் தானே.
துரை வைகோ அண்ணன் திருமாவை தவிர
ஆ இப்போ ஒரு கார்பரேட் கம்பெனிங்க, கம்பெனி சொத்து யாருக்கு போகும்?
மகனுக்கு அடுத்த வாரிசு.
ஆ அது அதான் அதுதான் நடக்குது.
இந்த விஜய் நோக்கி நகர்றார் ராமதாஸ், அதெல்லாம் போய் தானே.
இல்லை இல்லை அதெல்லாம் போய் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. விஜயை நோக்கி நகர்வுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படி போனால் அங்கே விஜய் கே மணி எம்எல்ஏ ஆக முடியாது, அருள் எம்எல்ஏ ஆக முடியாது, சின்னம்மா சுசீலாவுடைய கோட்டால எம்எல்ஏ ஆக முடியாது.
ம்
அவங்களுக்கு இப்போ பதவி வேணும். பதவி இல்லாமல் இருந்தால் சோறு இல்லாமல் கூட இருந்துருவாங்க.
அரசியல்வாதிங்க.
பதவி இல்லாமல் இருக்கவே முடியாது. இறந்து போனாலும் சிவலோக பதவி. எங்க?
சிவலோக பதவி
ஆமாம், அங்கே போய் சிவன் உலகத்தில் அதே மாதிரி சேரு, மேயரு, எம்எல்ஏ, எம்பி எங்க? ஆ ஆ கைலாயத்துக்கு போனாலும் பதவி.
சிவலோகத்துல கைலாயத்துல.
இந்த நாற்காலி கெட்டியாக பிடிச்சிக்கிறது. ஆ அங்கே இருக்கிற ஏமா இன்னும் அங்கே தான் நாற்காலியை பிடிச்ச, இங்கே இல்லை இந்த நாற்காலியோடு வந்துட்டேன். எங்கிருந்து?
பூலோகத்துல இருந்து கைலாயத்துக்கு.
பூலாவது எம்எல்ஏ எம்எல்ஏ எலெக்ஷன் முடிஞ்சோடனையும் இந்த சீட்டை நான் எடுத்து நேரம் வந்துட்டேன், எனக்கு தயவுசெய்து இடம் கொடுங்க. எமன் எமனுக்கே லஞ்சத்தை கொடுத்து நாற்காலி பிடிக்கிற ஆளுங்க நம்ம ஆளு. அதான் யமலோக பதவி பதவி சிவலோக பதவி இதுதான்.
ம்
அதனால வாய்ப்பே இல்லை.
இந்த வன்னியருடைய வாக்கு வங்கி யாருக்கிட்ட யாரு?
அன்புமணிட்டு இருக்கு. ஏன்னா அவனுக்கு அதிகாரம் தேவையில்லை. அன்புமணிக்கு அதிகாரம் தேவை, வன்னியர் பூரா இருக்கான். வன்னியருக்கு அதிகாரம் தேவையில்லை. ஒன்றியம், நகரம், வட்டம், மாவட்டம், பகுதி, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசிட்டிங் கார்டு தூக்கி அடிக்கணும்ல.
பகுதி, ஆமா, வார்டு வரைக்கும் இருக்கு.
ஆ அதுதான் கட்சி. போலீஸ் ஸ்டேஷன் போகணும், தாலுக்கா ஆஃபீஸ் போகணும், விஓ ஆஃபீஸ் போகணும், ஆ கார்டை கொடுக்கணும், ரியல் எஸ்டேட் ஆஃபீஸுக்கு போகணும், எல்லாத்துக்கும் ஒரு விசிட்டிங் கார்டு அது தேவைப்படுது இல்லை.
காடை கொடுக்கணும்.
அது அதுதான் திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, congress இருக்குது, கம்யூனிஸ்ட் அத்தனை பேரும் அந்த விசிட்டிங் கார்டுக்காக தான் அரசியல் இருக்கான். மக்கள் நலன்னா அரை சதவீதம் கூட எங்கேயுமே இல்லை.
இல்ல, தொடர்ந்து இந்த வன்னியர் மக்களுக்காக உழைப்பை செலுத்தியதுடைய இந்த பலனெல்லாம் ராமதாஸ் இப்ப சென்று அடையாத இனியும்
இல்லை, ராமதாஸை விட்டுட்டு தானே அவ்வளோ பேரும் அன்பு பண்ணிட்டு போயிருக்கான்.
அப்படிதான் களம் இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
தமிழ்நாடு முழுக்க மாறி இருக்காங்களா?
நீங்கள் என்ன பார்க்குறான்னா அவருக்கு எண்பத்தேழு, இவருக்கு ஐம்பத்தேழு, அதான் பார்க்க.
அதான் பாக்குறாங்க.
அவருக்கு எண்பத்தெட்டு, எண்பத்தொம்பது, தொண்ணூறு ஆச்சுன்னா அவரை பார்க்கவே முடியாது. இவர் இன்னொரு முப்பது வருஷம் அரசியல் பண்ணுவார்.
ம்
அன்புமணி, சௌமியா அன்புமணி முப்பது வருஷம் அரசியல் பண்ணுவாங்க.
அங்கிருந்தா மரியாதை, அங்கிருந்தா மரியாதை.
இங்கிறதா இள ரத்தம்,
அதான் இப்போ அரசியல் மா மாறி போச்சு.
இளைஞர்களும் மாறிட்டாங்க, மாற்று கருத்து இல்லை, அதில் தெளிவா இருக்காங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ கூட்டணின்றது வாய்ப்பு கிடையாது, ஓய்வு தான் இனி.
ஆமாம் ஆமாம். மரம் செடி கொடிகள் இயற்கையை நேசிச்சுட்டு அமைதியாக வாழ்வதுதான் ஐயாவுக்கு நல்லது.
நிறைவான கேள்வி, அப்ப இந்த congress திமுக கூட்டணி உரசல் போயிட்டு இருக்குல்லையா, அது எப்படி அப்படி முடியும்?
இதை இதில் congress திமுக கூட்டணியில் Congress உக்குள்ளே ரெண்டு கோஷ்டி இருக்கு.
ம் ம்
திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு.
யார் யார் இதுல யார் அதுல யார்?
திமுக ஆதரவு செல்வ பெருந்தகை, செல்வ பெருந்தகை தி ஆமாம்.
சரி, தலைவர்
திமுக எதிர்ப்பு மாணிக் டாக்கூர்,
ம்
ஜோதிமணி, ஒத்த பாப்பா பிரவீன் சக்கரவர்த்தி.
ம் ம்
இவர்கள் பூரா பரம்பரை திமுக எதிர்ப்பாளர்கள்.
எதிர்ப்பாளர்கள். சரி,
அதாவது இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் என்ன பண்ணாரு, நீங்கள் திமுகவில் நிதியமைச்சராக இருந்த பிடிவேல் பழனிவேல் தியாகராஜனை தெருவுக்கு கொண்டு வந்து விட்டது அவர் தான். முட்டு சதுரம் கொண்டு வந்து விட்டது அவர் தான். ஏன்னா நெருக்கமாக பேசி நட்பாக பழகி
ஆடியோ வாங்கி
ஆடியோ வாங்கி வீட்டில் விருந்து சாப்பிட்டு அவரை பொது வெளியில் போட்டு கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு ஆளை நடுத்தெருவு கொண்டு வந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை கொண்டு வந்தவர் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்ற மாயவரம் ஒத்த பாப்பான்.
நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தவர் பிடிஆர். ஓ, ஒத்த பாப்பான்.
ஒத்த பாப்பான் விட்ட உருப்படாது.
அதனே ஒத்த பாப்பான் தெரியாது, ஒத்த பாப்பான்
அது அது தெரியாது உங்களுக்கு. அது ஒரு அரை மணி நேரம் சொல்லணும். ராசி இல்லாத ஆள் நீங்கள் எதிராக வந்தால் காரியம் விளங்காது.
விளங்காது, விளங்காது, போற காரியம் உருப்படாது.
காரியம் கிராமத்தில் சொல்லும், திரும்பி போயிடுவான், உருப்படாது. இதுதான் அடையாளம். அப்போ ஜோதிமணி மாணிக் டாக்கூர்லாம் ராஜு ராகுலுக்கு இவர்கள் ஆலோசகர்.
இந்த ஜோதிமணி அவங்களும் ஆ
யாரு? கே சி வேணுகோபால், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி ஆலோசகர்கள். இவர்களெல்லாம் ஆபீஸ் பாய். எங்க டெல்லி கட்சி அலுவலகத்தில் யார்? மாணிக்க தாகூரும் ஜோதிமணி போன்றவர்களெல்லாம், சசிகாந்த் செந்தில், இவர்களெல்லாம் நீங்க யாரை பார்த்து பார்க்கணும்?
ஜோதிமணி ஆ
பிரவீன் சக்கரவர்த்தியை பார்த்து தான் ராகுலை பார்க்க முடியும்.
ம் ம்
சரியா? ராகுலுடைய ஆலோசகர் ஆர்எஸ்எஸ்ஸே போட்டு வச்சிருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற ஆட்களை ஆர்எஸ்எஸ்ஸே போட்டு வச்சிருக்கு Congress ல.
Congress ல.
நீ ஜெயராம் ரமேஷ் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த நபர்னு பம்பாயில உத்தவ் தாக்கரே பகிரங்கமா சொன்னார்,
ம் ம் ம்
பகிரங்கமா சொன்னார். ஆனா ராகுலுக்கு இவர்களை விரட்டவே முடியாது.
ஏன்
ஏன் விரட்ட முடியாதுன்னா, விரட்டுகிற அளவுக்கு இவர் இவர்களை விட அவர் வலுவானவர்கள். கட்சி தலைவராக இருந்தாலுமே நீங்க சுத்தி இருக்கிற ஆட்கள் பூரா டெல்லி லாபியில பூரா அவாள் இவாள் அவாள் தான் வருவோம். அவர்களை விரட்டுனா கருணாநிதியை விரட்ட முடியல, வீரமணியை விரட்ட முடியல, அப்புறம் ராகுல் எப்படி விரட்டுவார்? கருணாநிதிக்கு இந்த பரம்பரை சொத்தை பாதுகாக்க வேண்டியிருக்கு, கட்சியை பாதுகாக்க வேண்டியிருக்கு. அதுக்காக அவாள் இவாளை பகைத்து கொண்டா ஃபைன் போட்டுருவோம். சில திருடுன காசு தானே, கொள்ளையடிச்ச காசு தானே. ஆ இது ராகுலுக்கு.
அதே மாதிரிதான் ராகுலுக்கும்
ராகுலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பை வேகப்படுத்த முடியாது முடியாது.
முடியாது. ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
இல்லை எல்லாம் பேசுகிறாரு, நீங்கள் அதை அதை வேகப்படுத்தினா இங்கே இருக்கிறாலே விட மாட்டான்.
டைம் பாம் மாதிரி ஆர்எஸ்எஸ் டைம் பாம் congress ஆபீஸ்ல இருக்கு.
ஆ அப்போ இது இந்த சூத்திரத்தை கே சி வேணுகோபால் என்ன நினைக்கிறாருன்னா, விஜயை சேர்த்தா ஆர்சி கிறிஸ்துவர்கள் பூரா தன் பக்கம் வந்துடுவோம்.
ம்
கேரளாவில் ஆர்சி கிறிஸ்துவர்கள் தான் டாமினேஷன். இவருக்கு சிஎம் ஆகணும்னு ஆசை. யாருக்கு?
வேணுகோபாலுக்கு
வேணுகோபாலுக்கு. அப்போது ஆண்டனி யாரு? ஆர்சி. கேரளா அரசியல் பூராமே ஆர்சி தான். அப் ஆ ரா ராகுல் காந்தி பிரதமராவதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம முதல்ல முதலமைச்சர் ஆகலாம்.
நம்ம முதல்ல முதலமைச்சர் ஆகணும்.
இதுக்காக இங்கே திமுகவை நீங்கள் கே சி வேணுகோபாலுடைய திட்டம் புரியுதா?
ம்
அதுக்கு இன்னொரு கே சி வேணுகோபால், அவர் கேரளா வேணுகோபால், இவர் ஐயர் வேணுகோபால். யாரு? பிரவீன் சக்கரவர்த்தி. இவர் என்ன நினைக்கிறாரு?
பிரவீன் சக்கரவர்த்தி
திமுகவை காலி பண்ணிடணும், அழிச்சிடணும்.
அழிச்சிடணும் வேரோட.
அப்போ இதை என்ன பண்ணணும்? கூட்டிட்டு எங்கே போகணும்? அப்போ வே கே சி வேணுகோபாலுடைய திட்டத்துக்கு ஆதரவாக இருந்தாலும் திமுக congress உடைஞ்சிடும். சரியா? அப்போ நீங்கள் பதினாறு வயதுலேன்னு ஒரு படம் வந்தது, அதில் கமல் சப்பானின்னு அது கேரக்டர்.
நொண்டி நொண்டி நடப்பாரு.
ஆத்தா வையன் சந்தைக்கு போகணும், காசை கொடு. ஆ டேய் என்னை சப்பானின்னு கூப்பிடாதீங்கடா, கோபாலகிருஷ்ணா கூப்பிடுங்கடாங்குவார்.
ம்
டேய் நீ சப்பானி தான்டா. ஆ ரஜினி அதில் பரட்டை.
ம்
இந்த இந்த கதை தான் அப்படியே வரும் congress இல்.
ம்
இப்போ ஸ்டாலின் பார்த்தாரு பரட்டை. என்ன என்ன பண்ணாருன்னா செல்வ பெருந்தொகையை கூப்பிட்டாரு.
ம் ம்
திமுக அரசாங்கத்தில் பத்து சதவீதம் எந்த வேலை நடந்தாலும் கமிஷன் கொடுத்துட்டு இருக்கிறேன், நீங்கள் நான் சொல்லுவதை கேட்கணும். ஐயா சொல்லுங்க கேட்குறேன்.
செல்வ பெருந்தொகை.
பெருந்தொகை கூப்பிட்டாரு ஸ்டாலின். congress கூட்டணி வைக்கணும்னு, தவெக கூட்டணி வைக்கணும்னு யார் யார் எந்தெந்த மாவட்ட செயலாளர் மாணிக் தாகூரோடு சேர்ந்து பிரவீன் சக்கரவர்த்தியோடு சேர்ந்து யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களை தூக்கிட்டார்.
ம்
இப்போ தூக்கியாச்சு, சத்தம் நின்று போச்சு, சைலண்ட் ஆயிடுச்சு.
சைலண்ட் ஆயிடுச்சு. சத்தியமூர்த்தி பவனே.
ஆ எப்படி?
ம் ம் பரட்டை பண்ண வேலை, பரட்டை.
ஆ அப்போ ஆ பரட்டை பண்ண வேலை.
ம்
ஏன்னா கட்டிங் அடிக்கிறார். எது பேசும்?
காந்தி தான்.
காந்தி தான் பேசும்.
ம் காந்தி
காந்தி கட்சிக்கே காந்தி, காந்தியால் கண்டுபிடிக்கப்பட்ட congress கட்சிக்கே ஸ்டாலின் என்ன பண்ணாரு?
காந்தி. ம்
காந்தி அடிச்சார். செல்வ பெருந்தொகை வழியா சப்தாட வேலை முடிஞ்சுது, உறுதியாயிருச்சு, வாய்ப்பே இல்லை.
ம் உறுதி ஆயிடுச்சு. திமுக congress கூட்டணி.
இப்போ கனிமொழி போய் ராகுல்கிட்ட சொல்லிருச்சு, நீங்கள் பிரதமர் ஆ ஆகணும்னு நாங்கள் விரும்புகிறோம், நீங்கள் ஆக வேண்டாம்னா கூட்டணி பிரிச்சுங்க.
ம்
ஆ இல்லைம்மா வேண்டாம் இருக்கட்டும், நான் கேசி வேணுகோபால் வரேன், ஏதோ கொஞ்சம் சீட்டை போத்து ஏதோ கொடுங்க, ஆ சேர்த்து கீத்து கொடுங்க, கொஞ்சம் கூட்டி கொடுங்க, ஆ ஆ சீட்டை வேற நான் தப்பாலாம் சொல்லலை.
ம் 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 கொஞ்சம் கூட்டி கொடுங்க சீட்டை. சீட்டை நம்ம தெளிவா பேசிடுவோம் மக்கள் கிட்ட.
ஆ அப்போ முடிஞ்சது, சரி ரைட், வேணுகோபால் அனுப்புகிறேன், ஆ பேசி முடித்து விடுவார். இப்போ வேணுகோபால் வரப்போகிறார் அடுத்த வாரம்.
ம் முடிஞ்சு.
கருணா கருணாநிதி சொன்னது போலதான், கண்கள் பணித்தன, இதயம் துடித்தன, நட்புகள் விரிந்தன, முடிஞ்சு போச்சு.
ம் முடிஞ்சிடுச்சு.
இதுதான் அடுத்த வாரம் கே சி வேணுகோபால் வந்து பிரச்சனையை முடித்து வைப்பார்.
அப்ப திமுக congress கூட்டணி உடையாது, வலிமையான கூட்டணி தொடரும், வெற்றி கூட்டணியான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்களா?
அதுதான் உண்மை. தொடரும். ஆமாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.